உலகெங்கும் இருக்கும் Moovannam channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி மக்களுக்கு ஒரு புரிதலுக்காகவும் ஒரு விழிப்புணர்வுக்காகவும் ஆன இந்த ஒரு ஷோ. ஏன்னா நார்மலாக நம்ம நந்தா ஷோவில் வந்து எல்லா வகையான பொலிட்டிக்கல் கிரைசிஸ் மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தேவையான ஒரு விஷயங்களை வந்து தொகுத்து கொடுத்துட்ருக்கிறது தான் இந்த நந்தா ஷோவோட மெயின் அஜெண்டாவே. அதுபடி பார்த்திங்கன்னா இப்போது இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து சில டிபார்ட்மெண்ட் மாதிரியாக சில அதிகாரிகளும் சரி பொதுமக்களும் சரி இந்த விஷயங்களை வந்து நீங்கள் தொகுத்து கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரி கருத்துக்கள் வந்தது. அதன் அடிப்படையில் இந்த ஒரு பர்டிகுலர் நிகழ்ச்சி அவங்களுக்காகவே நடத்தப்படுது, மக்களுக்கான விழிப்புணர்வுக்காகவே நடத்தக்கூடிய இந்த ஷோ. இந்த ஷோவில் இன்றைக்கி நம்ம என்னென்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா R T I, whistle blower act, central vigilance commission, அப்புறம் Lok Ayukta, Lokpal, A R C. A R C is nothing but administrative reforms commission. So இந்த அஞ்சு சப்ஜெக்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா R T I Act. இந்த R T I Act, right to information act, இது எதுக்காக ஆரம்பித்தாங்க அப்படின்ற விஷயத்தில் வரலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆக்ட் வந்து எதுலேருந்து கேரி ஓவர் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் சிட்டிசன்ஸ் ஆக்ட்னு ஒரு விஷயம் நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இருந்திருக்கு. ஸோ அதுலேருந்து தான் வந்ததான் மருவி வந்தது தான் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து ஆக்சுவலாக ஜூன் மாதம் பாஸ் ஆன பில்லு. இம்ப்ளிமெண்டேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெல்த் அக்டோபர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல தான் இம்ப்ளிமெண்டேஷன் ஃபேக்டருக்கு வருது. So right to information act அப்படின்னு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் பப்ளிக் அத்தாரிட்டியில் ஒரு இருக்க அதிகாரிகளை பற்றியோ இல்லை ஒரு தனி நபர் மீது பப்ளிக் அத்தாரிட்டி உள்ள ஆட்கள் மீது ஏதாவது ஒரு தகவல் வேணும்னா அவரால் தன்னுக்கு தேவையான தகவலை பெற முடியும், அரசாங்கம் மூலமாக பெற முடியும். ஸோ இது வந்து Right To Information Act. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அரசு இயந்திரத்திலும் சரி அரசியல் இயந்திரத்திலும் சரி பணிபுரியக்கூடிய அதிகாரிகளாகட்டும் ஆட்சியராகட்டும் யாராக இருந்தாலும் அவங்கள பற்றி ஏதாவது ஒரு சந்தேகம் ஒரு தனி மனிதனுக்கு, முக்கியமாக இந்திய குடிமகனுக்கு ஏற்பட்டால் தாராளமாக இந்த R T I Act மூலம் பெற்றுக்கொள்ளலாம். யார் பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை பெற முடியும். At the same time dual citizenship, இரட்டை குடியுரிமை வைத்திருக்கிறவர்கள் இதை வந்து பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் உள்ளவர்கள் இந்த R T I Act மூலம் எந்த தகவலும் பெற முடியாது என்றது ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்குது. ஸோ எப்படி பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளோட பேர், அட்ரஸ்ஸு, நம்மளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி கொடுக்கணும். எதை பற்றி ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் ஐஏஎஸை பற்றி, ஒரு பர்டிகுலர் ஐபிஎஸை பற்றி, ஒரு பர்டிகுலர் எம்எல்ஏ பற்றி, ஒரு பர்டிகுலர் கவுன்சிலரை பற்றி நமக்கு தகவல் வேணும்னா நம்ம வந்து அவங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இல்லை ஒரு விஏஓ அவங்கள பற்றின தகவல் வேணும்னா இந்த இடத்துல நம்ம ஃபில் பண்ணிடணும், யாரை பற்றி தகவல் கேட்குறோம்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான தகவல் நமக்கு ப்ரிசைஸாக எழுதி கொடுக்கணும். அப்படி எழுதி கொடுக்கும்போது அதுக்கு சார்ஜஸ் இருக்குது, கோர்ட் ஃபீஸ் சார்ஜஸ் சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா வந்து கோர்ட் ஃபீஸ் சார்ஜஸ் வந்து நம்ம அங்கே அட்டாச் பண்ணணும். இது ஆன்லைனில் பெறதுக்கான ஆப்ஷன் இப்போ வழிவகை செஞ்சுருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் அந்த ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அந்த வழிவகையில் இப்போ எல்லாமே டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மாறினதுக்கப்புறம் அதுக்கான வழிவகைகள் செஞ்சுருக்காங்க. சரிங்களா? இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரோட நம்ம தகவல் வாங்கும்போது அந்த தனிப்பட்ட நபர் நபரோட நபர்கிட்ட இருந்து நமக்கு ஏதாச்சும் அச்சுறுத்தல் அச்சுறுத்தலோ இல்லை மிரட்டலோ இல்லை வேறு வகையான வந்து குடும்பத்திற்கான ஒரு மன உளைச்சலோ இல்லை தனக்கு ஏதாவது மன உளைச்சல் கொடுக்க மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டால் அதையும் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எல்லாமே இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ப்ரொடெக்ஷனுக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? இது எப்படி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த RTI Act இன்ட்ரடியூஸ் பண்ண புதுசுலேயே கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேலான வந்து அப்ளிகேஷன் வர ஆரம்பிச்சது. ஸோ லட்சத்துக்கு மேலான அப்ளிகேஷன் வர ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட்டு இது ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெபிலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யாரெல்லாம் ரெக் ரெகுலராக இந்த மாதிரி ஆர்டிஐ ஆக்டில் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்துட்டு அதில் டிஃபால்டர்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வேணும்னே வந்து தன்னைத்தானே நிலைப்படுத்தி கொள்ளணுன்றதுக்காக, தன்னைத்தானே வந்து மிகைப்படுத்தி நான் தான் ஒரு பெரிய ஒரு மேதாவி அப்படின்றதுக்காகவும் சிலர் அப்ளை பண்ணுறாங்க. அதெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கெல்லாம் குஜராத்தில் பர்டிகுலர் அந்த குஜராத் ஸ்டேட்டில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து நபர் மீது ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்ஷன் போடுறாங்க. இவங்க டிஃபால்ட்டாக தற்புகழ்ச்சிக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா முழுக்க அந்த மாதிரி விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோடான கோடி மக்கள் வந்து இந்த ஆர்டிஐ மூலிமா நிறைய தகவல் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பன்னெண்டாயிரம் ஆர்டிஐ ஃபைல் படுவதாக ஒரு தகவல் சொல்லுது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து அறநூறு பேர் குறைஞ்சபட்சம் இந்தியா முழுக்க அப்ளை பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் நூற்றி நாற்பது கோடி மக்கள் உள்ள இந்தியாவில் வந்து ஒரு நாலாயிரம் என்பது ஒரு சிறு தொகையாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருப்பதனால தான் இந்த ஆர்டிஐ அப்ளை பண்ணுறாங்கன்றது நமக்கு எவிடன்ஸாக தெரியுது. ஸோ இந்த RTI Act எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன், அதுக்கப்புறம் ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷன் சொல்லிட்டு இந்த ரெண்டு கமிஷன் மூலமாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஒரு நார்மலாக நான் ஒரு தனி மனிதன், ஒரு இந்திய குடிமகன் வந்து ஒரு ஆர்டிஐயில் அப்ளை பண்ணுறாருன்னா குறைஞ்சது முப்பது நாளுக்குள்ளே அதுக்கான டீட்டெயில்ஸ், நான் இப்போ அந்த ஆர்டிஐ மூலமாக அப்ளை பண்ணுறேன்னா முப்பது நாளுக்குள்ளே அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்தாகணும். சப்போஸ் அதுக்கு கால தவணை கால அவ்வளோ எக்ஸீட் ஆகுது அப்படின்னா ஆர்டிஐலேருந்து நமக்கு தகவல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய இந்த விஷயமானது இன்னும் தகவல் வந்து எடுக்க லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் நமக்கு சொல்லிடுவாங்க. அது தேர்ட்டியத் டே தான் சொல்லுவாங்கன்னு கிடையாது, twenty first day twenty second டேல நம்ம தகவல் தெரிவிச்சிருவாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் இன்னொரு சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் சீக்கிரமாக கிடைக்கிறத விட ஒரு பெட்டிஷனோட லைஃப், அது மட்டும் இல்லாமல் லிபர்ட்டி ஓரியன்டான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து ஃபார்ட்டி எயிட் ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்குள்ளே அந்த தனிநபருக்கு அவர் கேட்ட தகவலை கொடுத்தாகணுன்ற ஒரு சட்டமும் சொல்லுது. ஸோ இதன்படி பார்க்கும்போது ஒரு லைஃப் பேஸ்ட் விஷயம், லிபர்ட்டி பேஸ்ட் விஷயம் ஒன்று வரும்போது அதுக்கான செயல்பாடுகளும் சரி அணுகுமுறையும் சரி வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டு பெறப்படுகிறது. ஸோ இந்த ஆர்டிஐனால முதல்ல சொன்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த காமன்வெல்த் ஹியூமன் ரைட்ஸ் இனிஷியேட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அந்த விஷயத்தை கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி பத்து கேஸ் வந்து வேறு மாதிரி விஷயங்கள் ஃபைல் ஆகுது. அக்ராஸ் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபர் இந்த மாதிரி ஆர்டிஐ ஃபைல் பண்ணாருன்னா அவருக்கு வந்து ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுக்குறது, ஹராஸ்மெண்ட், ஃபேமிலி ஹராஸ்மெண்ட் பண்ணுறது, அவங்களே ஹராஸ்மெண்ட் பண்ணுறது, இல்லை சூசைட் லெவல் வரைக்கும் தள்ளப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு தனிநபருக்கு ஏற்படுதுன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஆராயும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது மர்டர் நடந்திருக்கு, இரண்டு சூசைட் நடந்திருக்கு. இந்த ஆர்டிஐயில் சாதாரணமாக அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு பாதிப்பானதில் ஐம்பது ப்ரூட்டல் மர்டரும் இரண்டு சூசைடும் நடந்திருக்கு. சாதாரண ஒரு ஆர்டிஐ போட்டதுக்கு இந்த மாதிரி ஒரு ம ஒரு நிலைக்கு குடிமகன் தள்ளப்படுறானே அப்படின்ற விஷயங்களை வந்து ஆராய்ந்து இவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆர்டிஐயில் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் கேட்குறாங்களோ அவங்களை எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுக்கு தனியாக ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு அப்போ தான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான பிளாட்ஃபார்முக்கு வந்துடுறாங்க. ஒரு சென்சிட்டிவ் விஷயத்தில் வந்து ஒரு ஆர்டிஐ கேட்குறாரா, அவரை பற்றின டீட்டெயில்ஸ் மேக்ஸிமம் ஆர்டிஐ கொடுக்குற யாரோட டீட்டெயிலும் டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் சென்சிட்டிவ் விஷயங்கள் டீட்டெயில்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிவீல் பண்ண மாட்டாங்க. இதையும் மீறி சில நேரத்தில் வெளியே நியூஸ் போகிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, யார் யாரெல்லாம் அந்த மாதிரி சென்சிட்டிவ் விஷயமோ இல்லை யாருக்காவது உடனடியாக வந்து கொலை மிரட்டல் வருதோ இல்லை அவங்களுக்கு வார்னிங் வேறு இன்டெரக்டாக அவருக்கோ தனிப்பட்ட நபருக்கோ இல்லை அவர் குடும்பத்தாருக்கோ ஏதாச்சும் ஒரு மிரட்டலோ இல்லை வார்னிங் நோட்டோ வந்துச்சுன்னா உடனடியாக அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஆர்டிஐ போட்டுட்டு அவருக்கு ஒன்று த்ரெட்டு வருதுனாலே அவருக்கு வந்து ஒரு டிஎஸ்பி ஒரு ஏசி கேட்டகரி ஆள் தான் வந்து இந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அவர் கீழே இருக்க பட்ஜெட் கீழே இருக்க டெஸ்டினேஷன் உள்ள ஆட்கள் யாரும் அந்த கேஸை ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்கான ரூல் இருக்குது. அது இன்னி வரைக்கும் இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களையும் கடைப்பிடித்து வந்துட்டுருக்கு. இது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஐனாலே ஒரு பயமுறுத்தும் விஷயமா இருந்தது. ஆனால் இப்போ ஆர்டிஐ என்பது சர்வசாதாரண விஷயமாக போய்விட்டது. ஏனென்றால் போதுமான அளவுக்கு ப்ரொடெக்ஷன் இன்னைக்கு தனிநபருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, இந்திய அரசாங்கத்தாலும் சரி மாநில அரசாங்கத்தாலும் சரி. ஸோ இந்த ஆர்டிஐன்ற விஷயம் வந்ததுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. போதுமான அளவுக்கு முதல்ல வந்து கரப்ஷன் வந்து இந்தியா முழுக்க தலைவிரிச்சு ஆடிட்டு இருந்தது. இந்த ஆர்டிஐ விஷயம் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சென்சிடைஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கரப்ஷன்ற விஷய விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்பரன்சி டிரான்ஸ்பரண்ட் உள்ள என்ன நடக்குதுன்றது வெளிப்புறமாக மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியப்படுது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரி மீதும் ஒரு அரசியல் சார்ந்த அரசியல் இயந்திரத்தை சார்ந்த நபர் மீதும் வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோடு செயல்படுறதுக்கான ஒரு வழிவகைகள் செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தான் வந்து முக்கியத்துவமாக பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த விஷயங்களை ஆராயணுன்ற ஒரு படித்த மாணாக்கர்களாகட்டும், படித்த இளைஞர்களாகட்டும், படித்த அதிகாரிகளாகட்டும் அவர்களுக்கு அந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டி வந்து இந்த இடத்துல இந்த சிஸ்டமில் தவறுகள் நட நடக்குது, அதை நான் கரெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வால்மெண்ட்டோட இறங்க ஆரம்பிக்கணும். ஏன் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ஆர்டிஐ போகிறதுனால சேஃப்டி கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்த கரப்ஷன், டிரான்ஸ்பரன்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு வெளிச்சமாக காட்டப்படுது.